தெரிவித்துக்கொண்டு இன்றைய தினம் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எப்படிப்பட்ட தலைவர் என்று சொன்னால் இந்த நாடே போற்றுகிற அளவுக்கு, இன்னும் சொல்லப்போனால் எந்த தலைவர்கள் இந்த நாட்டிலே சாதாரண சாமானிய மக்கள் உயர வேண்டும் என்று போராடினார்களோ அந்த தலைவர்களெல்லாம் எண்ணிய எண்ணத்தை ஈடேற்றுகிற வகையில் அகில இந்திய அளவிலேயே இந்த இயக்கத்தினுடைய எண்ணங்களை குறிக்கோள்களை ஏற்றுக்கொள்கிற அளவுக்கு இன்றைக்கு மகத்தான சாதனை செய்து கொண்டிருக்கிற அன்பு தளபதி அவருடைய பிறந்தநாள் விழாவை இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய வாழ்த்தரங்கம் நடைபெறுகிற இந்த சூழ்நிலையில் எல்லோரும் வருகை தந்திருக்கிறார்கள். எனவே அப்படிப்பட்ட இந்த நல்ல சூழ்நிலையில் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிற போதெல்லாம் நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் சுபிட்சமான ஒரு சூழ்நிலை உருவாகும். ஆனால் இந்த ஆட்சி இல்லாத போதெல்லாம் அதற்காக போராடிய இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகம்தான். ஆட்சியில் இருக்கிற போதும் போராட வேண்டிய அவசியம் இல்லாமல் நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்கின்ற திட்டங்களை அறிவிக்கின்ற ஒரு மகத்தான இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதே போல எதிர்கட்சியாக இருக்கிற நேரத்தில் அதற்காக வாதாடுகின்ற போராடுகின்ற பல்வேறு சிறைகளை அழைத்து சென்று அதன் மூலமாக மறியல் செய்து அதன் மூலமாக நாட்டு மக்களுடைய எண்ணங்களை ஈடேற்ற வகையில் அரசு ஆளுகின்ற ஆட்சியர்களுக்கு வலியுறுத்துகிற ஒரு இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அப்படிப்பட்ட இயக்கத்தின் சார்பில் தான் நம்முடைய அன்பு தலைவருக்கு இன்றைக்கு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சைதாப்பேட்டை பொறுத்த மட்டில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரும் நம்முடைய மகத்தான அமைச்சருமான அன்பு சகோதரர் ma subramanian அவர்கள் அவர் பொறுப்பேற்ற காலத்திலிருந்து இன்றைக்கு எந்த அளவுக்கு செய்திருக்கிறார்கள் என்பதை எண்ணி பார்த்தால் பட்டியலிட்டால் காலம் போதாது. அப்படிப்பட்ட நிலையிலே எல்லா வகையிலும் சிறப்பான முறையிலே ஓடி ஓடி உழைக்கின்ற ஒரு தொண்டனாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். அத்தகைய பெருமைக்குரிய தலைவருடைய பிறந்தநாள் விழாவை கொண்டாடுகிற இந்த தருணத்தில் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கலந்து கொள்கிற இந்த நிகழ்ச்சியில் நம்முடைய பகுதி செயலாளர் எம் கிருஷ்ணமூர்த்தி அவர்களை தலைமையேற்று நடத்தி தருமாறு முன்மொழிந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.